இந்த விமென்ஸ் ஓடிஐ வேர்ல்டு கப்பை இந்தியன் cricket டீம் ஜெயிக்கிறதுக்கு மிக முக்கியமான வீராங்கனைகளாக யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த பேட்டிங்கில் ஷெஃபாலி வர்மாவுடைய ஹாஃப் செஞ்சுரியை பற்றி எல்லாருமே பேசுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் தீப்தி சர்மாவுடைய ஹாஃப் செஞ்சுரி. அது மட்டும் இல்லாமல் தீப்தி சர்மா மறுபடியும் பவுலிங்கில் வந்து ஒரு ஃபைஃபர் எடுத்தாங்க. அண்ட் ஷெஃபாலி வர்மா மிக முக்கியமான ரெண்டு விக்கெட் எடுத்து பிரேக் த்ரூ கொடுத்தாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம பார்த்தோம். ஆனால் ரொம்ப முக்கியமான கான்ட்ரிபியூஷன், இதை பற்றி பெருசாக யாரும் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்டால் அது ரிச்சா கோஷோட கான்ட்ரிபியூஷனாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பேட்டிங்கில் richa ghosh வந்து அந்த கடைசி அஞ்சு ஓவரில் தான் உள்ளேயே வராங்க. ஆனால் உள்ள வந்து மிக முக்கியமான ஒரு முப்பது ரன் அவங்க அடிக்கிறாங்க. அந்த முப்பது ரன் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வேல்யூபிளாக அமைஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா அந்த முப்பது ரன் இல்லை அப்படின்னா லாரா வுல்வார்ட் இருந்த அந்த ஃபார்முக்கு and South African middle order இருந்த அந்த ஃபார்முக்கு கடைசியில் நடின் டிக்ல அடிச்ச அந்த ரெண்டு மூணு பவுண்டரிஸுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா மேட்சை நம்ம தோல்வியை அடைஞ்சிருப்போம் அந்த முப்பது ரன் இல்லை அப்படின்னா. அந்த காரணத்தினால அந்த முப்பது ரன் ரொம்பவே வேல்யூபிள் கான்ட்ரிபியூஷனாக மாறிடுச்சு. ஆனால் அது மட்டும் இல்லைங்க, செகண்ட் இன்னிங்ஸில் இந்தியா வந்து பவுலிங் போடுறாங்க. போடுற இடத்துல ஒரு ரன் அவுட் நடக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு run out against run of play ஒரு ரன் அவுட்டும் அப்படின்னு சொல்லலாம். தீப்தி சர்மா பாலை கலெக்ட் பண்றாங்க, அந்த ரன் அவுட்டை வந்து அடிக்கிறாங்க. நமக்கு ரியல் டைம்ல பார்க்கும்போது டைரக்ட் ஹிட் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ரீப்ளேல பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு richa ghosh கலெக்ட் பண்ணிட்டு உடனே அடிச்சிருக்காங்க அப்படின்னு. லைட்னிங் குவிக் கிளவுஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம யூஸ்வலாக இதெல்லாம் வந்து தோனியை பத்தி தான் சொல்லுவோம். ஆனால் ரிச்சா கோஷுக்கும் கிட்டத்தட்ட அதே ஸ்பீட்ல லைட்னிங் குவிக் கிளவுஸ் இருக்கு அப்படின்றத பார்க்கும்போது ஃபேன்டாஸ்டிக்காக இருந்துச்சு. இந்த மாதிரியான ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க ஃபைனலில் richa ghosh. அண்ட் இந்த டோட்டல் வேர்ல்டு கப் கேம்பெயின்லேயே அவங்க நல்ல நிறைய நல்ல கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய நல்ல கான்ட்ரிபியூஷன்ஸ் வித் the bad மட்டும் இல்லை, அவங்களுடைய விக்கெட் கீப்பிங் ஸ்கில்ஸாலையும் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அதுவே I think one of the most underrated players அப்படின்னு நம்ம வந்து ரிச்சா கோஷை கூப்பிடுறதுக்கான ஒரு ரீசன் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த வேர்ல்டு கப்பில் இந்தியா ஜெயிச்சதுக்கு richa ghosh ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.